FTP Tamil வணக்கம் வம்சி.
ம் சொல்லுங்க சார்.
சரி, ஓவராலா வம்சி, பிஜேபி வந்து 23 இடத்துல இருந்தாங்க.
ம்
23 இடத்துலயே வந்து பிஜேபிக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து கஷ்டம் தான் இல்லை?
எனக்கு தெரிஞ்ச வரை கன்னியாகுமரியில் மட்டும் ரெண்டாவது இடம் வரலாம். மற்ற இடத்துலயே எல்லா இடத்துலையும் மூணாவது இடம் தான், மூணாவது, சில இடங்களில் நாலாவது போவோம்
எல்லா இடத்துலையும் மூணாவது இடம் தான். பல இடங்களில் இப்போ டெபாசிட் இழக்கப்படுங்கிறது வந்து சரி.
கன்ஃபார்மாக.
அதுக்கப்புறம் வந்து மெயினாக இன்னொரு விஷயம் என்னன்னா, சட்டமன்ற எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா 4% ஓட்டு வாங்கினாங்க பிஜேபி.
ம்
இப்போ அண்ணாமலை வந்து ஓப்பனாகவே நேஷனல் மீடியாவில் வந்து எல்லாம் சொன்னார், 20%க்கு மேலே வாங்குவோம், இது ஓப்பன் சேலஞ்சாகவே விட்றேன். அந்த சேலஞ்சில் அவர் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா, தோக்க வாய்ப்பு இருக்கா?
ம் 20%ல எங்கேயோ இருக்குங்க. 20%ன்றது எவ்வளோ? 20% 80 லட்சம் ஓட்டு.
ம்
அந்த ஒரு 21 நம்பர்ஸ் படி 80-85 லட்சம் ஓட்டு மேலே 20%, 80-85 லட்சம் 23 தொகுதியில் கண்டெஸ்ட் பண்ணி எடுக்கணும்னா ஒரு தொகுதிக்கு அவங்க ஆவரேஜாக எவ்வளோ ஒரு 3.5 லட்சம் ஓட்டுக்கிட்ட இருக்கும் எடுக்கணும்.
ம் ம்
அவ்வளோ ஓட்டு எடுப்பாங்களா?
ம்
எந்த ஒரு கோயம்புத்தூர்ல 3.5 லட்சம் ஓட்டு எடுக்கிறதே கஷ்டம்.
ம்
இதில் ஒவ்வொரு தொகுதியிலும் 3.5 லட்சம் ஓட்டு எப்படி வரும்?
வராது.
சும்மா அவர் கேட்கறதுக்கு நேஷனல் மீடியா இருக்கு, வந்திருக்கு.
சரி, நீங்கள் சொல்லுங்க, உங்களோட கணிப்புப்படி எவ்வளவு ஓட்டு பர்சன்டேஜ் எடுப்பாங்க பாஜக?
நம்ம
பாஜக பாஜக கூட்டணி கொண்டிருக்க பாஜக ஓட்டு சொல்லுங்க 23.
அதான் நம்ம இங்கே கணிச்சிருந்தாலும் ஒப்பீனியன் போல், ஃபைனல் ஒப்பீனியன் போல் படி பாஜக வந்து 8 to 12% ஓட்டு எடுக்கலான்ற மாதிரி.
ம். ஆனால் இப்போ இருக்க நிலைமை பார்த்தா அது கூட சரியில்லாம இருக்குது.
இல்லை, எனக்கு 8% ஓட்டு அவங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி இங்கே அங்கங்கே ஒரு ஓட்டு எடுத்து 8% வரலாம்.
ம்.
8% ஓட்டு வரலன்னா அண்ணாமலை வந்து அன்னைக்கு ஒரு ரிசல்ட் வந்து அன்னைக்கு ஈவினிங்கே ராஜினாமா பண்ணுறது பெட்ரு.
ஆ. என்ன நீங்க சொல்றது படி பார்த்தா, ஆனா 8%. ஆனா வந்து பாஜக பொறுத்த வரைக்கும் ஒரு வளர்ச்சி தான் தமிழ்நாட்டில். ஏன்னா 4 வந்து அப்படியே டபுள் ஆகிட்டாங்கல்ல, 4% வந்து 8% ஆகிட்டாங்க. ஆனா இது எந்த விதத்துல வளர்ச்சின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இதுக்கு வந்து இல்லை, வளர்ச்சி இல்லை.
ம்
அதாவது இவர் வந்து அரசியலில் ஒரு பேசிக்காக விஷயம் புரிய மாட்டேங்குது. அரசியலில் வந்து நம்ம எதிரி யாருன்றது மீனும். நம்ம வந்து நம்ம ஒண்ணுமில்லானா நம்ம எதிரி ஒன்றும் ஜெயிக்கக்கூடாது, ஒன்றும் வராங்க.
ம் ம்
இதுதான் பேசிக்கான பொலிட்டிஷியன். இது நம்ம வளர்ற செகண்டரி, நம்ம எதிரிக்கு ஒன்றும் ஆகுது.
ம்
இங்கே வந்து பாஜக வந்து அவங்களோட மெயின் பிரச்சனைனா அவங்க எதிரி யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணுறதே அவங்க ஐடென்டிஃபிகேஷன் தப்பு.
ம்.
அவங்க தேவையில்லாம
அதான் திமுக தான் எதிரின்னு சொல்லிட்டாங்களே.
திமுக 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 அவங்க எதிரி கிடையாது.
அதிமுக எதிரி இல்லை, திமுக தான் மெயின் எதிரி.
இல்ல, அதிமுகவும் சேர்ந்த அதிமுக லாஸ்ட் 1 வீக் இந்த அதிமுக கட்சியே இருக்காது. இந்த மாதிரி வாயை விட்டு தான் அந்த வாயை விட்டு போய் தான் அதிமுக கேடர்ஸே ரொம்ப அவங்க ஓரளவுக்கு அவங்க புத்துணர்ச்சி கிடைச்சது அந்த அந்த ஸ்டேட்மெண்டால தான்.
அதெல்லாம் இந்த அண்ணாமலை சும்மா இருக்கலாம், எல்லாம் கொதிச்சு போயிட்டாங்க எல்லாரும்.
உண்மையாவே பிஜேபி எதிரி யாருன்னா இல்ல, உண்மையான பிஜேபி எதிரினா அவங்க நேஷனல் லெவல்ல அவங்க ஆப்போனண்ட் காங்கிரஸ்.
சும்மா இருந்தவனே சொரிஞ்சு விட்ட மாதிரி போச்சு அது. ம் ம்
காங்கிரஸ் இங்க ஒண்ணுமே கிடையாது. ஒண்ணுமே இல்லாத காங்கிரஸ் வந்து 9 சீட், போன வாட்டி 8 சீட் ஜெயிச்சாங்க. இந்த வாட்டி நீங்க இந்த ஒப்பீனியன் எலெக்ஷன் படி பார்த்தாலும் வச்சுக்கோங்க, அவங்க எக்ஸ்ட்ரா ஒரு சீட்டும் ஜெயிச்சாங்க. போன வாட்டி தோத்த அந்த ஒரு சீட்லேயும் இடத்துலையும் ஜெயிச்சாங்க, 9 சீட் வந்துடும். ஸோ ஒண்ணுமே இல்லாத காங்கிரஸ் வந்து உங்க 9 சீட் ஜெயிக்கும் போது ஒரு புத்திசாலி அரசியல் என்ன பண்ணோம், முதல்ல அதை கட் பண்ணுவாங்க.
ம்.
அந்த ப்ரிவிலேஜ் கட் பண்ணிட்டு அவங்க காங்கிரஸ் ஜீரோ ஆகிட்டு தான் முதல்ல அடுத்து நம்ம வளர்ச்சியை பார்க்கணும்னு. இவங்க முக்கிய முக்கிய இந்த 8%, இந்த 8% ஓட்டுக்கு அவங்க ஏகப்பட்ட செலவு பண்ணிட்டு இருக்கானுங்க.
ம்.
இதெல்லாம் பண்ணி 8% ஓட்டு எடுத்து சீட்டு தான் ஜெயிக்காம இருப்பாங்க.
ம்.
அவங்க ஒரு செலவும் பண்ணாம ஒண்ணுமே பண்ணாம மோடி வந்து 2 மாசத்துல 8, 9 வாட்டி தமிழ்நாட்டுக்கு வந்தார். ராகுல் காந்தி ஒரே ஒரு வாட்டி வந்து இந்த ஸ்வீட்டை கொடுத்துட்டு போயிட்டு அவர் ஜாலியா போயிட்டு 9 தொகுதி ஜெயிச்சுன்னு. ஸோ முதல்ல ஸோ காங்கிரஸ்க்கு அவ்வளோ பெனிஃபிட் கிடைக்கும் போது இவங்க 8% ஓட்டு எடுக்கிறது என்ன ஒரு பெரிய லாபம்? ஆனால் என்ன லாபம்? கடைசி வரைக்கும் இங்கே கன்வர்ஷன் ஆக வாய்ப்பே இல்லை. சட்டமன்றத்துல இந்த 8% வந்து எடப்பாடி ஒரு நேக்கா வந்து அதே திமுக எதிர்ப்பு அவர் பண்ணி அதை 8 வந்து அஞ்சாக்கிட்டு போயிடுவார் அது.
ம்.
ஸோ இது 8% ஓட்டு எடுத்தாலும் ஒரு வேல்யூ இல்லை. அது அவங்க வந்து வேல்யூ வரணும்னா காங்கிரஸை ஜீரோ ஆக்கணும்.
இது வந்து அண்ணாமலைக்கு இல்ல, இந்த நான் ஒரு 8% வச்சு, சரி ஒரு 10% வச்சுங்க, 10% பிஜேபி எடுக்குது வச்சுக்கோங்க. இந்த 10% வளர்ச்சி வந்து அண்ணாமலை வந்து ஒரு ப்ராமினன்ட் லீடர் ஆக்குமா ஆக்காதா பிஜேபி தமிழ்நாட்டுல?
அது வந்து அண்ணாமலை ஒருவேளை கோயம்புத்தூர்ல ரெண்டாவது வந்தாருன்னா ஓரளவுக்கு எப்படின்னா அவரே மூணாவது போயிடுவாரு.
அதுதான் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டீங்களே.
அவரே மூணாவது போய் நிற்கும் போது அவரை ப்ராமினன்ட் லீடரை எப்படி வருவாங்க? ஒரு மோடி மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் பொலிட்டிஷியன் என்ன பண்ணுவாரு, அந்த 8% ஓட்டு என்னோட லீடர்ஷிப் வந்தது, மோடி பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு போட்ட ஓட்டு, அதுக்கு எதுக்கு அண்ணாமலை அவர் கிரெடிட் கொடுப்பாரு, அண்ணாமலைக்கு ஷேர் கொடுப்பாங்க, அண்ணாமலையால வரல என்னாலதான் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை எடுத்து வேற யாராவது போட்டு போயிட்டே இருப்பாரு.
ம். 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 ஒரு நாள் அண்ணாமலை கரூர்ல இருந்தா என்ன நிலைமை எப்படி ஆயிருக்கும்?
டெபாசிட் வாங்கியிருக்க மாட்டாரு. இது இங்கேயாவது டெபாசிட் கிடைக்க வாய்ப்பு இருக்கு, கரூர்ல டெபாசிட் கிடைக்க வாய்ப்பே இருந்திருக்காது.
ஸோ அண்ணாமலை வந்து இதுக்கு மேலே கொஞ்சம் பேச்சை குறைக்கலாம்னு நினைக்கிறீங்களா நீங்க?
நிச்சயமா. அதாவது நிறைவாகும் வரை மறைவா இருக்கணும்.
ம்.
நம்ம யாரை எதிர்க்கிறோம் அப்படின்ற மாதிரி தான். நம்ம வந்து ஒரு ஒரு எதுக்கு போறோம்னா அட் டைம் ஒருத்தர் தான் எதிர்க்கணும். இது நம்ம ஹீரோ மாதிரி எல்லாருமே நடிச்சிட்டு இருக்க முடியாது.
ம்.
தமிழ் சினிமா கிடையாது.
ம்.
யாரோ ஒருத்தர் எல்லாரையும் அடிச்சுட்டு எல்லாருக்கிட்டையும் ஒரு எதிர்ப்பு, கட்சிக்குள்ளேயே எதிர்ப்பு சம்பாரிச்சுட்டு எல்லார்கிட்டையும் எதிர்ப்பு, யாரோ ஒருத்தரை எதிர்க்கணும்.
திமுக அடிக்கிறாரு, ஏடிஎம்கே அடிக்கிறாரு, சீமான் அடிக்கிறாரு.
இப்போ மோடி என்ன இவ்வளோ அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தாலும் இதுவரை மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு ஸ்டாலினை பற்றி எதுவும் பேசுனது கிடையாது.
ம். ம்.
இன்னும் அதிமுக கூட்டணி வெளில போனால் அதிமுக பற்றி எதுவும் தவறாக பேசுனது கிடையாது. ஜெயலலிதா பற்றி பேசுனது, கலைஞரை பற்றி தவறாக பேசுனது கிடையாது. ஏன்னா அவரை பொறுத்து அவருடைய எதிரி அந்த காந்தி குடும்பம் மட்டும்தான், காங்கிரஸ் கட்சி கிடையாது. அந்த காந்தி குடும்பம் மட்டும்தான் என்னோட எதிரி, மற்ற எல்லாமே எனக்கு எதிரி கிடையாது. என்னோட பொட்டன்ஷியல் அலைஸ் தான் எனக்கு தேவைப்பட்டால் நான் ஏதோ கொஞ்சம் எதிர்க்க மாதிரி எதிர்ப்பேன் அப்படின்ற மாதிரி தான்.
ம்.
இது அவ்வளோ பெரிய பொசிஷனில் இருக்க லீடரே அவர் புரிஞ்சிக்கும் போது இவர் வந்து இவராக இன்னும் எஸ்டாப்ளிஷே ஆகாத போது எல்லாருமே எதிர்த்து இருந்தாருன்னா அப்போ எல்லாரும் ஒன்று சேர்ந்து எதுன்னு
ம். இன்னொரு விஷயம் என்னன்னா, அண்ணாமலை வந்து எல்லாரையும் கேள்வி கேட்கிறாரு, திட்டுறாரு இந்த திமுகல. ஆனா அவங்க யாருமே அண்ணாமலைக்கு பதில் சொல்ல தயாராகவே இல்லை.
யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் எஸ்டாப்ளிஷே ப்ரூவன் லீடர்ஷிப் இருக்காங்க.
ம்.
இன்ஃபேக்ட் எடப்பாடியே இந்த லாஸ்ட் 1 வீக் அந்த கேடர்ஸ் ஒழுங்கா வேலை செய்வாங்கன்னு அவருக்கே டவுட் வந்துச்சு. அதனால தான் அண்ணாமலை பிடிச்ச அந்த ஒரு வார்த்தை அண்ணாமலை அதிமுக அழிஞ்சிரும் சொன்னது அந்த ஒரு லைன் வச்சுட்டு எடப்பாடியே பேசியிருந்தார். எடப்பாடி ஒரு பதில் சார், எடப்பாடி என்ன ஒரு 75 எம்எல்ஏ ஜெயிச்சிட்டு இருக்காரு, அண்ணாமலை எவ்வளோ எம்எல்ஏ ஜெயிக்க முடிஞ்சது?
ம். ம்.
அப்போ அந்த பொசிஷன்ல இருக்க லீடர் வந்து அண்ணாமலைக்கு வந்து பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
அண்ணாமலை எடப்பாடியில அண்ணாமலை எங்க ஜெயிக்கிறது? போன வாட்டி இருந்த நாளும் போயிடும்.
இது அவர் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேன். இப்போ ஆனால் அண்ணாமலை கூட 4 எம்எல்ஏ ப்ரோ எடப்பாடி தான்.
அதான் சொல்றேன்.
அவர் இவர் ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு இருக்க மாட்டார். ஸ்டாலின் இவர் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டார். யாருமே ஒரு எஸ்டாப்ளிஷ் ஆன ஒரு யாருமே பண்ண மாட்டாங்க.
ம்.
சீமானே அப்போ அப்போ ரொம்ப டென்ஷன் ஆனது அண்ணா ஐயோ ரெஸ்பாண்ட் பண்ணுவார், வேறு யாரும் இவர் ரெஸ்பாண்ட் பண்ணி போனார். ஆனால் இவர் மட்டும் எல்லாருக்கிட்டையும் எதிர்ப்பு பண்ணிட்டு ஒரு வார் ரூம் ஒன்று ஃபார்ம் பண்ணிட்டு, அதுதான் நேற்று வார் ரூம் ஃபார்ம் பண்ணக்கூடாது, பூத் கமிட்டி ஃபார்ம் பண்ணணும்ன்றது. அது உண்மை.
எல்லாம் வார் ரூம் எல்லாமே இந்த இவனுங்க வாட்ஸ்அப்லயும் ட்விட்டர்லயும் தான் ஆக்டிவா இருக்கானுங்களே, பூத்துல களத்துல எவனுமே இல்லை.
பூத்தில் யாருமே இல்லை. அதுதான் நேற்று தெளிவாக தெரிஞ்சது.
இதான் தெளிவா தெரிஞ்சிருச்சு. அது வந்து என்ன பண்ணிக்கலாம், முதலே வந்து கள அரசியலே தெரியாம வந்து அண்ணாமலை இறங்கியிருக்காரு போல இருக்கு தமிழ்நாட்டை.
ஆமாம்,
நம்ம மாதிரி நம்ம கம்ப்யூட்டர் பின்னாடியும் ஃபோன் பின்னாடி இருக்க 4 பேர் வச்சிருந்தா நம்ம ஜெயிச்சிடலாம்னு நினைச்சிருக்காரோ.
அவருக்கு வந்து ஆம்பிஷன் இருக்கு, ஆனால் ப்ராப்பர் ஸ்ட்ராட்டஜி இல்லை.
ம்.
சுற்றி இருக்க 10 பேர் வந்து திமுக எதிர்க்கிறதுக்கு பிஜேபியை டூலாக யூஸ் பண்ணிக்கணும்னு நினைச்சாங்க. அதுக்கு அண்ணாமலை ஒரு ஃபேஸாக இருக்கணும்னு யூஸ் பண்ணிருக்காங்க. பட் அண்ணா பிஜேபின்றது ஒரு திமுக, பிஜேபி பொறுத்த திமுக அவங்க எதிரி கிடையாது, அவங்க எதிரி காங்கிரஸ் தான்.
ம்.
நீங்கள் எந்த அளவுக்கு பிஜேபி காரங்களும் தமிழ்நாட்டில் முட்டாதுன்னா, ஜோதிமணிக்கும் செந்தில் பாலாஜிக்கும் பிரச்சனை இருக்கும், ஜஸ்டிஸ் ஃபார் ஜோதிமணின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அந்த அளவுக்கு அவங்க அரசியலே தெரியாம இருக்காங்க.
ம்.
நீ உங்க எதிரி காங்கிரஸ், காங்கிரஸ் ஜீரோ, அதை காங்கிரஸ் ஒண்ணுமே இல்லாம பண்ண அப்புறம் தான் நீங்க அடுத்து நீங்க திமுகவா அதிமுகவான்ற அந்த பொசிஷன் வரணும்.
ம். ம்.
பட் நீங்க எடுத்தவொடனே திமுக அதிமுக போனது ஒரு பெரிய ராங் ஸ்ட்ராட்டஜி. அதுக்கான எந்த அளவுக்கு ஜூன் 4 தான் தெரியும்.
சரி வம்சி, சும்மா வந்து அண்ணாமலையோட நிலைப்பாடு எப்படி இருக்குங்கிறத நம்ம பேசணும். சரி, இன்னும் நான் ஜூன் 4ஆம் தேதி இன்னும் 1.5 மாதம் இருக்கு. உண்மையிலேயே வந்து காத்திருக்கவே முடியல. இந்த ரிசல்ட் எப்போ வருமோன்னு இருக்கு.
ம்
ஒரு வாரத்தில் வந்தால் நல்லா இருக்கும் போல இருக்கு. இல்லை லீக் பண்ண கூட நல்லா இருக்கும் போல இருக்கு.
ம் ம்
அந்த மாதிரி இருக்கு. இதை பொறுத்து பார்ப்போம் வம்சி.
Okay fine.